அன்பானவர்களே, இந்த நாளில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து என்ன சொல்கிறாரு தெரியுமா? உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, என்னிடத்தில் விசுவாசமாக இருங்க. சொந்த வாயால் இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களில் ஏசப்பா நம்மளை பார்த்து சொல்கிறார். ஏதோ ஒரு விதத்தில் நமக்குள்ள ஒரு கலக்கம், ஒரு பயம், ஒரு சமாதான குறைச்சல் வருதில்லை. இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். எதையுமே யோசித்து திட்டமிட்டு எந்த பிரச்சனையும் வருவது கிடையாது. எதிர்பாராத ஒரு சூழ்நிலையில் எதிர்பாராத கலக்கங்கள், கவலைகள், பயங்கள் கண்டிப்பாக வரும். மனிதராகிய பிறந்த அத்தனை பேருக்கும் சிறியோர்லேருந்து பெரியோர்லேருந்து வரும். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாகன்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக கலங்குங்கிறத வச்சு தான் அவர் சொல்கிறாரு. இல்லைன்னா அந்த வார்த்தையெல்லாம் அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை, அவர் வாழ்ந்த காலத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, அவரோடு இருந்த சீஷர்களுக்கு பிரச்சனை வராமையாக இருந்துச்சு. எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் வந்துச்சு. கலக்கப்படாதீங்க, ஏன்ட்டு விசுவாசமாக இருங்கன்னு சொல்கிறாரு. பாருங்கள், சகரியாவுடைய இருதயம் கலங்குச்சு, மரியாள் இருதயம் கலங்குச்சு, அது மாத்திரமல்ல தானியேலுடைய இருதயம் கலங்குச்சு. யூத ஜனங்களுக்கு எதிராக திட்டம் திட்டும் போது எஸ்தரும் அவருடைய தாதிமார்கள், யூத ஒருவேளை அந்த யூத நாட்டுக்கே ஒரு பெரிய சவாலாக இருந்துச்சு. எல்லாருடைய இருதயமும் கலங்குச்சு. எல்லாரும் செஞ்ச காரியம் என்ன தெரியுமா? நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். உடனே பிரச்சனையில், கலக்கத்தில், கஷ்டத்தில் அவங்க செஞ்ச காரியம் தேவ சமூகத்துக்கு ஓடி போய் நல்ல பாரத்தோடு ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவரை நம்புனாங்க. எல்லா கலக்கத்திலிருந்து எல்லாருக்கும் விடுதலை. அதில் ஒருத்தர் கூட தோற்று போனதில்லைங்க. அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எந்த மனநிலையில் இருந்தாலும் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். இதே கலக்கத்தோடு, கவலையோடு, பாரத்தோடு, வியாகுலத்தோடு நீங்களும் நானும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் வரத்தான் செய்யும், சகஜம். இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு பெரிய குரு இருந்தார். தன்னுடைய சீடர்கிட்ட ஒரு நாலஞ்சு குடத்தை கொடுத்து தண்ணி எடுத்துகிட்டு வாங்கப்பான்னாரு. நாலஞ்சு சீடரும் போகிறாங்க ஆற்றுக்கு. அங்கே போய் அங்கே தண்ணி எடுக்கணும். அங்கே பார்த்தா பெண்கள்லாம் குளிச்சுக்கிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு இருந்தோடனே தண்ணி பூரா கலங்கி போயிருக்கு. உடனே இவங்க எரிச்சலில் என்ன செஞ்சுட்டாங்க, அந்த ஆள தண்ணியெல்லாம் கலங்கியிருக்குன்னு வந்துட்டாங்க. உடனே கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் சரி சரி போங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் பார்த்தா ஒரு ஆட்டு மந்தக்காரன் உள்ளே இறங்கி ஆடை குளிப்பாட்டுறான், மாட்டு வண்டிக்காரன் உள்ளே இறங்கி குழப்புறான். இவங்க பிரச்சனையில் வந்துட்டாங்க. ஒன்று குரு அமைதியாக உட்காரு, பேசாமல் ஆளுக்கு ஒரு இடத்துல போய் உட்காருன்ட்டாங்க. உட்காந்துட்டாங்க. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. போனாங்க, தண்ணி நீரோடை போல் ஓடிச்சு. அந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ குரு கேட்டார், அந்த தண்ணி முந்தி கலங்கி இருந்துச்சு, இப்போ நல்லா நீரோடை போல் இருக்குது, நீங்கள் ஏதாவது செஞ்சீங்களான்னாரு. நாங்கள் ஒன்றுமே செய்யலையே அப்படின்னாரு. ஒன்றுமே செய்யலையா, நாங்கள் சும்மா உங்ககிட்ட தான் உட்காந்துருந்தோம். அதே தான், சும்மா அமர்ந்திருந்தீங்கனாலே உங்கள் பிரச்சனை மாறிடும். தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கணும், சும்மா இல்லை. நீங்களும் நானும் இன்றைக்கி ஆண்டவர் கற்றுத்தர்ற ப ப பிரச்சனை, எந்த பாடுகள் கற்றுத்தர எந்த காரியத்திலையும் தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து அமைதியாக இருப்போங்க. எப்படி குழம்புன தண்ணீராக இருந்தாலும், குட்டை கலப்புனதாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அது அமர்ந்த நீரோடை போல மாறும். கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளை கலக்கத்தில் கைவிடவே மாட்டாருங்க. இதுவரை நம்ம பண்ண ஜெபம், கர்த்தருக்குன்னு ஓடுற ஓட்டம், செஞ்ச ஊழியம் வீணா விருதாவை போகவே போகாது. செய்ய வேண்டிய காரியம் மரியாதை போல தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து தேவன் என்று அறிந்து கொள்ளும். ஆண்டவரை விசுவாசிப்போம். நீங்களும் நானும் வெக்கப்பட்டு போகிறதே இல்லை.